கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நம்ம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். நம்மளுடைய மதிப்பு அடுத்தவங்க முன்னாடி குறைஞ்சு போறத நம்ம எப்பயுமே ஏத்துக்க மாட்டோம். அடுத்தவங்க முன்னாடி நம்ம உயர்த்தப்படுறதை தான் விரும்புவோம். மற்றவங்க முன்னாடி நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கணுன்றது நம்மளுடைய ஆழ் மனசுல இருக்கக்கூடிய ஆசை. சுயமரியாதையை ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாதுன்றது நம்மளுடைய வாதம். நம்ம யாரு, நம்மளுடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன, நம்மளுடைய படிப்பு என்ன, நம்மளுடைய செல்வாக்கு என்னன்னு சொல்றதுல நமக்கு அப்படி ஒரு பெருமை. அதே நேரத்துல நம்மளை குறித்து இழிவாகவோ இல்லை அநேகர் முன்னிலையில கேவலப்படுத்துற விதமாவோ ஒருத்தர் நடப்பார்னா நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? நம்மளை மற்றவங்க முன்னாடி மட்டம் தட்டக்கூடிய நிலைக்கு நாம ஆளானா நம்ம என்ன செய்கிறவங்களா இருக்கிறோன்றது தான் முக்கியமாக யோசிக்க வேண்டியது. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில நமக்கு என்ன விதமான உணர்வு மேலோங்கி இருக்குது? நாம் அதை சகிக்க முடியாம நமக்கு கோபமும் ஆத்திரமும் வருதா? உடனே சண்டைக்கு தயாராகிறோமா? இல்லை மாற்றப்பட்ட புதிய சுபாவம் நமக்குள்ள இருக்குதா? இதை இன்னைக்கு நம்ம ஒரு உதாரணத்தின் மூலயமா நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு முறை அமெரிக்க பாராளுமன்றத்துல அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் உரை நிகழ்த்தும் போது அவரை மட்டம் தட்டக்கூடிய நோக்கில் எதிர்த்தரப்பு பிரமுகர் ஒருத்தர் எழுந்து, ஆப்ரஹாம், உங்க தந்தை தச்சு கொடுத்த செருப்பு இன்னும் என் காலை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னாராம். அதுக்கு ஆப்ரஹாம் லிங்கன், நண்பரே, என் தந்தை இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் அவர் தச்சு கொடுத்த செருப்பு உங்களுடைய காலை இன்னும் அலங்கரிச்சுக்கிட்டு இருக்குதுன்னா அது எந்த அளவுக்கு நேர்த்தியா தைக்கப்பட்டிருக்கும். இருந்தாலும் அவர் தச்ச இடத்துல ஏதாவது பழுது ஏற்பட்டிருந்தா அதை என்கிட்ட கொடுங்க, நான் அதை உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்குறேன். எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும்னு பதில் சொன்னாராம். பதவியில இருக்கும் போதும் அவமானப்படுத்திய நபர் மேல கோபம் கொள்ளாம தான் அதிகாரத்தையும் காட்டாம புத்திசாலித்தனமா பணிவோட பதில் சொன்னாரு லிங்கன். பிரியமானவர்களே, இது இவருடைய வாழ்க்கையில எப்படி சாத்தியமா இருந்துச்சு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில வாழ்ந்து காட்டியதை லிங்கன் உண்மையிலே கடைபிடிச்சு நடந்தாரு. கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன்னு ஏசாயா ஐம்பது அஞ்சுல இருந்து ஏழுல சொல்லப்பட்டதின்படியே நாம கற்றுக்கொள்றவங்களா இருக்கணும்.
ஆமாங்க, கிறிஸ்துவ கிட்ட கற்றுக்கொள்ளக்கூடிய நாம எப்படி இருக்கிறோம்? அவர் சுபாவம் நமக்குள்ள வளர்ந்துருக்குதா? நம்மளை அசிங்கப்படுத்த நினைக்கிறவங்கள எப்படி பொறுக்கிறோம்? அவங்களுடைய உள்ளத்தை பார்த்து நமக்கு ரொம்ப அதிகமான ஆத்திரம் வந்து அவங்கள பழி வாங்க துடிக்கிறோமா? இல்ல அவங்களுடைய அறியாமன்னு பெருந்தன்மையோட நடந்து நம்மளுடைய நல்ல நடக்கையினால அவங்க திருந்த வாய்ப்பளிக்கிறோமா? ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டி அவங்க மனம் மாறத்துக்கு இடம் தரதான் தேவன் விரும்புறாரு. அவர்கள் என்னை பழமொழியாக்கினார்கள், நானோ அவர்களுக்காக உபவாசித்தேன்னு தாவீது சொல்றாரு. சத்தியத்தை அதிகமா வாசிக்கிற நாம நம்மளுடைய மரியாதை குறையக்கூடிய இடத்துல வாழ விரும்புறதில்ல. அப்படியாப்பட்டவங்களை நாம மதிக்கவும் மாட்டோம். நம்மளை மதிக்காதவங்களுக்கு நல்ல பாடம் புகட்ட தான் நாம விரும்புறோம். இல்ல அவங்கள தரம் தாழ்த்தியாவது பேசிடுவோம். நமக்கு ஒருத்தர் மதிப்பளிக்கல அப்படின்னா நம்மளுடைய மனம் எரியறதா இருக்குதா? இல்ல அதை நாம சகிக்கிறோமா? மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டான்னு உலகத்தார் சொல்லலாம். ஆனா நாம அதை பொறுத்து கொள்றோமான்றத நாம நிதானிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு சொந்தமானதுல வந்தாரு. அவருக்கு சொந்தமானவங்க அவரை தேவகுமாரன்னு சொல்லலைன்னாலும் பரவாயில்ல, அவரை பிசாசு பிடிச்சவன்னு அவமானப்படுத்தினாங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரு. சிலுவையில அரைஞ்சவங்க அறியாம செய்யறாங்கன்னு சொல்லும்படியான பெருந்தன்மையுடையவரா வந்தாரு. உலகத்தினால வரக்கூடிய மகிமைய அவர் ஒருபோதும் தேடல. பிதாவினால வரக்கூடிய மகிமையை மட்டுமே தேடினதுனால அவர் எல்லா மகிமைக்கும் சொந்தக்காரரானாரு. நாம எப்படி இருக்கிறோம் அப்படின்ட்டு நம்மளை நாம இன்னைக்கு ஆராய்ஞ்சு பார்ப்போம். அசிங்கப்படுத்த நினைக்கிறவங்கள நம்மளுடைய நல்ல நடக்க கிறிஸ்துவனிடம் வழி நடத்தட்டும். தேவநாமம் நம்மளால மகிமைப்படட்டும். மகிமையின் பிதாவானவர் நமக்கான மகிமையை கொடுப்பாருன்றதுல நிச்சயத்தோட இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமென்.